இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில இருக்குங்க. இந்த பதிவில் நாம் காணக்கூடியது கன்னிராசிக்காரர்களுக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கு அப்படின்ட்டு பார்க்கலாங்க. கன்னிராசியை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதனும் செவ்வாய் கிரகமும் ஒரு அளவுக்கு உங்களுக்கு ஆதரவான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. பொருளாதார மாற்றம் இருக்கு, தொழில்ல சரியான அமைப்பு ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. இது ஒரு நல்ல ஒரு அமைப்பாகத்தான் இருக்கு. கன்னிராசியை பொறுத்தவரையிலும் புதன் உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்றது உங்களுக்கு பலமிக்கமான ஒரு விஷயம்தாங்க. அதே போல சில நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய விஷயமாகவும் இப்ப இருக்கு. நிறைய ஆதரவாக உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பல விஷயங்களை நீங்க முடிவெடுப்பீங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். முன்னேற்றத்திற்குரிய காலமாக மாறக்கூடிய அமைப்பாகத்தாங்க இருக்குது. என்ன ஒண்ணு, சின்ன சின்ன சவால்களையும் சில தடைகளையும் நீங்க சந்திக்க வேண்டிய அமைப்பு இருந்தாலும் அதனையும் நீங்க சரியாக முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு எந்தவித பாதகங்களும் இல்லாமல் எல்லா விதத்திலும் நல்ல வழிவகையை ஏற்படக்கூடியதாக அமையுங்க. அதே அளவிற்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாருங்க. இப்ப சப்போர்ட் எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. மன அழுத்தமோ மன குழப்பங்களோ இருக்கக்கூடிய காலத்துல இருந்தீங்கன்னா இப்ப அதெல்லாம் மாறிடும். இது நாள் வரைக்கும் நிறைய குழப்பமாவே இருக்குங்க. எந்த வேலை செஞ்சாலும் ஒரு சரியா செய்ய முடியல, கவனக்குறைவோடு நிறைய பிரச்சனையே எனக்கு வருது அப்படின்னு நீங்க வருத்தப்படக்கூடியவர்கள், சமாளிக்க முடியாம இருந்தவங்களுக்கு கூட இப்போ உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுதுங்க. அதே போல காதல் திருமணம் செஞ்சுக்கலாம்னு இருக்கு, ஆனா பேச்சுவார்த்தை நடத்தி பார்க்கிற ஒரு வேலைக்கு ஆவலன்றவங்களுக்கு இப்ப அந்த காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம் தான் இது. கன்னிராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் உண்டாகுது. குடும்பத்தில் ஒரு அமைதி ஏற்படக்கூடிய காலமாகவும் இருக்குதுங்க. இது நாள் வரையிலும் கடந்து வந்த காலங்களை காட்டிலும் இப்ப உங்களுக்கு மாறுதல்கள் பல மடங்கு இருக்கும். நிறைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடியதா இருக்கும். தடைகள் ஏற்பட்டு காரியங்கள் அப்படி அப்படியே நிறுத்தி வச்சிருப்பீங்க. பாதியிலேயே நின்ன காரியங்கள் கூட இப்ப உங்களுக்கு முழுமையான பலன் தரக்கூடியதா இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் நல்லா இருக்கு. நீங்க தான் அதற்காக சரியாக பயன்படுத்திக்க கூடிய அமைப்புல ஏற்படுத்திக்கணும். அதே போல வழிவகை எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒழுக்கமான முறையில் தெளிவான முறையில் சில ஏற்பாடுகளை செஞ்சுக்கணும். இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு இருக்கணும். எதுலயும் அலட்சியம் இருக்கக்கூடாது. சோம்பேறித்தனம் சுத்தமாக இருக்கக்கூடாது. நிறைய பேர் சோம்பல் அதிகமா இருக்கும். பேசாம படுத்து தூங்கலாமா இருக்குன்ற மாதிரி எல்லாம் இருக்கும் இந்த நேரம். அப்படியெல்லாம் இல்லாம வேலையில கண்ணும் கருத்துமாக இருந்தால் உங்களுக்கு எந்த விதத்திலும் பிரச்சனை இல்லாம ஸ்மூத்தா போய்கிட்டே இருக்கும் உங்க வாழ்க்கை. கன்னிராசியை பொறுத்தவரையிலும் குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்புல தாங்க இருக்காரு.
இது நாள் வரையிலும் இருந்த குழப்பங்கள் கூட தீர்த்து வைக்கிறாரு. அதே போல மன தைரியத்தை கொடுக்கிறாரு, தன்னம்பிக்கையை கொடுக்கிறார். எது செய்தாலும் அதில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், இதை துணிந்து செய்யுங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இதுதாங்க ஒரு திட்டமிடல் உங்களுக்கு தெளிவாக இருந்தால் இந்த காலம் உங்களுக்கு நல்ல காலம். ஏன்னா ஊக்குவிக்கிறது யாராலையும் முடியாது. இப்ப பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்னு பாத்தீங்கன்னா அவர் டைரக்டா வந்து பண வரவோ பொருளாதார மாற்றத்தையும் ஏற்படுத்தல, மனதளவுல உங்களை பலசாலியாக மாத்துறார். இதை செய்யணும் அதை செய்யணுங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை குரு பகவான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில்ல உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்குங்க, லாபம் தரக்கூடியதாக இருக்கு. தொழிலை பெரிய லெவலுக்கு கொண்டுட்டு போலாமா, நான் மாத்திக்கலாமான்னா தாராளமாக செய்யலாம். இது உங்களுக்கு நல்ல ஒரு வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அதே போல வீண் பகைகளை ஏற்படுத்திக்காம பாத்துக்கணும். சில இடங்களை யாராவது ஒருத்தவங்க ஒண்ணு சொல்றாங்கன்னா அதுவும் தொழில் செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப உஷாரா இருங்க. யாராவது ஏதாவது சொன்னாலும் அதை பத்தி பெருசா எடுத்துக்காம உங்களுக்கு உரிய சாதகமான வாழ்வாதாரத்தை மாத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அங்க போய் நின்று சண்டை போட்டு டைம் வேஸ்ட் பண்ணி மனசை போட்டு கஷ்டப்படுத்தி அந்த ஒரு நாளையே கெடுத்து அமைச்சுக்க கூடிய அமைப்பா இருக்குது. அதனால அதெல்லாம் செய்யாம உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாக மாத்திக்கணும். ஆனா குருவை பொறுத்த வரைக்கும் பொருளாதார முன்னேற்றங்களும் நல்லா இருக்கு. வீண் பகையை மட்டும் ஏற்படுத்திக்காம இருக்கணும், மன சஞ்சலத்தை ஏற்படுத்திக்காம இருக்கணும். தேவையில்லாத செலவுகளை பண்ணக்கூடாது. முதல்ல என்ன செலவு இருக்கோ அந்த செலவு மட்டும் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத செலவு தேவை கிடையாது. குடும்பத்திலேயே சிறு சிறு விவாதங்கள் வந்தாலும் அதை நீங்க பெரிய லெவலுக்கு கொண்டுட்டு போக கூடாது. அந்த கட்டத்தோட நகர்த்தி முடிச்சிடணும். அடுத்த கட்ட நகர்வுக்கு போகவே கூடாது. பேசுறோமா அந்த நிமிஷத்தோட சாதாரணமா பேசிட்டு எளிமையா விட்டுட்டு போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எது ஒண்ணுத்துக்கும் பெரிய அளவுக்கு மாத்திக்காதீங்க, மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. குடும்ப உறவுகளுடைய முன்னேற்றம் உங்கள் முன்னேற்றமும் ஒரே சேர வரக்கூடிய அமைப்பா இருக்கு. அதனால ஒத்துமையாக இருந்தால் பல மடங்கு லாபம் பெறக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுக்கிறார். படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா திருப்பி திருப்பி பிராக்டிஸ் பண்ணுங்க. நிறைய பிராக்டிஸ் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கீங்க. முயற்சிகள் அதிகமாக எடுத்தால் மட்டும்தான் பாடங்கள் உங்களுக்கு தெளிவாக புரியக்கூடிய தருணமாக இருக்குது. நிறைய படிக்கணும், திருப்பி திருப்பி பிராக்டிஸ் பண்ணணும். சிலதை வந்து மனசார நீங்க வந்து விட்டுடணும். சில விஷயங்களை டிவி பாக்குறது, ஏதாவது தேவையில்லாத விளையாடுறது, செல்போன் பாக்குறது, அதெல்லாம் விட்டுட்டு படிப்புகளின் மீது ஆர்வம் செலுத்தினால் மட்டுமே உங்களுக்கு வாழ்வாதாரம் சிறப்பா இருக்கும். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இது மட்டும்தாங்க தேவை. சில விஷயங்களை புத்தி சாதுரியமாக நீங்க வந்து அதை பேசி ஹேண்டில் பண்ணீங்கனாலே போதும். பேசிய நிறைய வேலைகளை செய்துக்கக்கூடிய காலமா இருக்கு. நிறைய விஷயம் பேசுனீங்கன்னா உங்களுக்கு உரியதா மாறிடும். முன்னேற்றம் இருக்குங்க. எது கிடைக்காதுன்னு நினைக்கிறீங்களோ அதை கிடைக்க வைக்கக்கூடிய காலமும் இதுதான். அதனால முடிந்த வரையிலும் பேச்சுவார்த்தையிலேயே உங்களுக்கான பலனை எடுத்துக்கோங்க.
புதிய உறவுகள் வந்து சேரக்கூடிய அமைப்பை கொடுக்கிறார் குரு பகவான். நிறைய உறவுகள் வந்து சேரும், திருமண யோகமும் உண்டாகுது. காதல் திருமணங்கள் கை கூடக்கூடிய தருணத்தையும் குரு பகவான் கொடுக்கிறாருங்க. உறவுகளால் இருந்து வந்த மன சங்கடங்கள்லாம் நீங்குது. இருந்தாலும் அந்த இடத்துல சில வீண் விவாதங்கள் வரக்கூடிய அமைப்பா இருக்கும். ஒரு 4 பேர் சேர்ந்தாலே அதெல்லாம் நடக்கக்கூடிய இடம் தானே. அதனால அந்த இடத்துல கொஞ்சம் நீங்க உங்களுக்கு தகுந்தாற் போல மாத்திக்கோங்க. பொருளாதார மாற்றமும் உங்களுக்கு சிறந்து விளங்கக்கூடியதாக இருக்குதுங்க. ஆன்மீகத்தின் மீது அதீத ஒரு எண்ணங்கள் ஈடுபாடு வரக்கூடிய அமைப்பா இருக்கு. ஆன்மீக வளர்ச்சியெல்லாம் உங்களுக்கு குடும்பத்திலையும் நிம்மதி கொடுக்கும், உங்களுடைய தொழில நிம்மதி கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்துல நிம்மதி கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. அதனால முடிந்த வரையிலும் ஏதாவது கோவிலுக்கு போகணும், அங்க போகணும், இங்க போகணும்னு முடிவு பண்ணீங்கன்னா எல்லா இடங்களுக்கும் போயிட்டு வாங்க. உங்க மனதுக்குள்ள இருந்து வந்த பல சச்சரவுகள், சண்டைகள் நீங்குங்க. ஒரு கஷ்டம், கவலை, மன அழுத்தம் எல்லாமே சரியாயிடும். அதனால நீங்க வெளியூர் பயணமாக இருந்தாலும் சரி, வெளிநாடு பயணமாக இருந்தாலும் சரி, வெளியே போறதுக்கான முயற்சிகள் இருந்தால் தாராளமாக போகலாங்க. இதையெல்லாம் குரு பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்புல கொடுக்குறாருங்க. அடுத்ததாக சனி பகவான் கன்னிராசிக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்துறாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த காலகட்டம் கொஞ்சம் உங்களுக்கு நிதானமும் பொறுமையும் தேவைப்படக்கூடிய அமைப்புல இருக்காருங்க. கொஞ்சம் நீங்க எந்த விஷயம் செய்தாலும் அந்த விஷயத்துல ரொம்ப நிதானமாகவும் பொறுமையாகவும் இருக்கணும். அதே போல பயத்தை கொஞ்சம் சமாளிக்கணும். நீங்க கொஞ்சம் பதட்டப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும், பயப்படுற மாதிரி ஏதோ ஒரு பதட்டம் பயம் இருக்க மாதிரி இருக்கு. அதெல்லாம் வெளியே காமிச்சுக்காதீங்க. ஏன்னா அந்த டென்ஷன் இருக்கதான் செய்யும். அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, வெளியே யார்கிட்டயும் சொல்லாதீங்க. நீங்க பயப்படுறேன்னு சொன்னாலே அது உங்களை இன்னும் மேற்கொண்டு அவர்கள் உங்களுக்கு பாதகமான சில விஷயங்களை செஞ்சிருவாங்க. பயமா இருந்தாலும் மனசுக்குள்ள வைங்க, இறைவனை நம்புங்க, இறைவன் சன்னிதானத்துக்கு போங்க, எந்த வித பிரச்சனையுமே ஏற்படாது. அதனால சில விஷயங்களை வெளியே சொல்லுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. கடமைகளை சரியா செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட வேலையில மட்டும் சிந்தனை வைங்க, முன்னேற்றத்திற்கு உதவக்கூடிய அமைப்பா இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா ஆரோக்கியத்திலையும் சிறிது கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். ஏதாவது மனசோர்வு ஏற்படாமல் இருக்கிறது, ஆரோக்கிய குறைபாடு ஏற்படாமல் இருக்கிறதுக்கெல்லாம் பாத்துக்கணும். கரெக்டா ஃபுட் எடுத்துக்கணும். ஒரு மாதிரி இருக்கு உடம்புனா உடனடியா மருத்துவரை பாருங்க, அதுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கான சொல்யூஷனை தேடுங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. அது உங்களுக்கு சில நேரங்களில் பாதகமான ஒரு தேவையில்லாத வீண் விரயத்தை கொடுக்கலாம், இன்னும் பதட்டத்தை கொடுத்துடலாம். கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. சனி பகவான் இப்படி இருக்கிறதுனால சனிக்கிழமை தோறும் காகத்திற்கு அன்னம் வைங்க. முடிந்த வரை ஏதாவது வந்து காகத்துக்கு வைக்கணும் அப்படின்னு வச்சிருக்கேன். தினம்தோறும் வச்சாலும் தப்பு கிடையாது. அது சனிக்கிழமையில செஞ்சீங்கன்னா இன்னும் சிறப்பான விசேஷங்க. அதே போல சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் பாத்தீங்கன்னாக்கா எள் எண்ணெய், நல்லெண்ணெய் தீபம் ஏத்தி வச்சுட்டு வாங்க.
குறிப்பிட்ட அளவுல உங்களுக்கு மாற்றம் தெரிஞ்சிடும். தொடர்ந்து செய்யும் பொழுது கூடிய விரைவில் மாற்றம் தெரியும். இல்லைன்னா வேற ஒண்ணு வேணாங்க, காளி கோவிலுக்கு அரை லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. பலன் பல மடங்கு மாற்றம் தெரியும், உடனடியாக தெரியும். இதெல்லாம் இறைவன் சின்ன சின்ன பரிகாரங்களாக நமக்கு சொன்னதுதான். அதனாலதான் அந்த காலத்துலாம் இது மாதிரி பெரிய பெரிய பரிகாரம்லாம் எங்கெங்க பண்ணாங்க? கோவிலுக்கு போவாங்க, தீபம் வாங்கி போடுவாங்க, அதே போல நல்லெண்ணெய் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுப்பாங்க. சாதாரணமாக எளிமையாக இருந்த மக்கள் தான் பெரிய அளவுல நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. இன்னைக்கு நாம பெரிய அளவுல இருக்கிறோம்னு இருக்கிறோம், ஆனா சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நம்ம வந்து மனதளவுல தோண்டு போயிடுறோம். அதனாலதான் சொல்றேன், சாதாரண ஒரு பரிகாரம் எல்லாம் பண்ணுங்க. ரொம்ப காசு செலவு பண்ணி பரிகாரம் பண்ணாதான் பண்ணதுன்னு இல்லை. ஒரு அரை லிட்டர் எண்ணெய் வாங்கிட்டு போய் காளி கோவில்ல கொடுங்க. இல்லைன்னா சனிக்கிழமையில வந்து சனி பகவானுக்கு அபிஷேகத்துக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. உங்க பிரச்சனை எல்லாம் கண்மூடி திறப்பதற்குள் பஞ்சாக பறந்துரும். இதெல்லாம் எளிய பரிகாரங்க. நம்ம மனசு வச்ச அத்தனையும் நமக்கு சிறப்பான பலன் தரக்கூடியதாக மாறிடும். இறைவனுடைய அனுகிரகமும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ரொம்ப டென்ஷனா இருக்கு, ரொம்ப கவலையா இருக்குன்னா சிவன் கோயிலுக்கு போயிடுங்க. எந்த சிவாலயமா இருந்தாலும் பரவாயில்ல. ஆதி காலத்து சிவாலயங்க இல்ல, இப்பதாங்க கட்டிட்டு இருந்தாங்க, கட்டி இப்பதாங்க அபிஷேகம் பண்ணாங்க, கும்பாபிஷேகம்னாலும் பரவாயில்ல, போயிட்டு வாங்க. சிவன் வழிபாடை செய்யும் பொழுது மனதில் இருக்கக்கூடிய பல பாரங்கள் படிப்படியாக குறைந்து மனதுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும். தீர்க்க தரிசிகளை போலெல்லாம் மாறிடுவாங்க. சிவாலயங்களுக்கு செல்ற வரவங்க முகத்தை பாருங்க, தேஜஸ் அப்படி இருக்கும். இதெல்லாம் இறைவன் செயல், இயற்கை செயல். அதனால இந்த மாதிரியான வழிபாடுகளை எல்லாம் தொடர்ந்து பண்ணுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல காலமா தாங்க இருக்கு. கன்னிராசியை பொறுத்தவரையிலும் படாத பாடுபட்டாச்சு. இனி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கக்கூடியதாகத்தான் இருக்கு. அதெல்லாம் சரி பண்ணிக்கக்கூடிய இடத்துல நீங்க ஏற்கனவே வந்துட்டு இருப்பீங்க. ஏன்னா பல பிரச்சனைகளை சந்தித்து வெளியே வந்தவங்களுக்கு இது சாதாரண விஷயமா எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய காலம் எல்லாம் சிறப்பு மிக்க காலமா தாங்க இருக்குது. அது இறைவன் அனுகிரகத்தால் எல்லா மாற்றங்களும் உங்களுக்கு நிம்மதியும் நிறைவாகவும் இருக்கக்கூடியதாக அமையுதுங்க.